இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் ஒளி நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியை சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், ஒரு காலத்திலே கூட்டம் கூட்டமாக அடிபட்டு இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு அதையெல்லாம் இல்லாமல் போய் கூட்டம் போட்டு அடிபடக்கூடிய நிலைக்கு மாறி இருக்கிறோம். உதாரணமாக எங்களுடைய பிரதேசங்களில் நடைபெற்றுக் கொள்ளக்கூடிய இந்த கூட்டங்கள், கிராம மட்ட கூட்டங்கள், சனசமூக நிலைய கூட்டங்கள் இருந்து ஆரம்பித்து உள்ளூராட்சி மன்றங்கள், மாநகர சபைகள் இன்றைக்கு கடைசியாக வந்து எங்கே நிற்கிறது என்றால் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், இந்த புதிய பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டதிலிருந்தே யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அல்லது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரே அடாவடியாக அடிபடுறதாக பண் பண்ணிட்டு போகிற கூட்டங்களாகத்தான் அமைந்து கொண்டது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக பொதுமக்கள் விமர்சனங்கள் விசனங்களை தெரிவித்துக் கொண்டாலும் யாருமே திருந்தும்படியாக பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் எங்கள் மத்தியிலே இருக்கும் பொழுதும் அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையற்ற விடயங்கள், தேவையற்ற ஆணிகளை, தேவையற்ற தனியால் விமர்சனங்களை செய்து கொண்டிருப்பது. கேள்வி கேட்பது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி கேட்கும், ஆனால் அது ஒருபோதும் தனியாளை தாக்கி பேசுவதாக இருக்கக்கூடாது, அவருடைய தனிப்பட்ட வாழ்வியலை பேசுவதாக இருக்கக்கூடாது. ஒருவரை கூட்டத்திலே நாங்கள் அடக்கி ஆள்வது போல அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சித்து அவரை ஒரு காமெடியாக ஒரு கூட்டத்திலே மாற்றுகிறோம் என்றால் அடுத்த முறை அவர் அந்த கூட்டத்துக்கு வருவதற்கு தயங்குவார், ஆரோக்கியமான பதில்களை கொடுப்பதற்கு தயங்குவார், அவருடைய வேலையை ஆரோக்கியமாக சுதந்திரமாக செய்வதற்கு தயங்கி நிற்பார். இதுதான் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தை தலைமை தாங்கக்கூடியவர்களுக்கு அந்த திராணி இல்லை அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவது என்று பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. இது ஒரு பக்கம் கூட்டங்களில் நடைபெற்றாலும் கூட்டங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் விமர்சனம் தெரிவிக்கிறார்கள், பங்கு பெறக்கூடிய அரசு அதிகாரிகள் விமர்சனம் தெரிவிக்கிறார்கள், கூட்டங்கள் ஒழுங்காக நடைபெறவில்லை, காலையிலிருந்து மாலை வரை வந்து ஒரே அடியாக கூட்டங்களை குழப்புவது, அதே போல இந்த அமர்வுகளிலே முன்னால் எழுந்து சென்று விடாமல் நடுவுரை போய் இருப்பது என்று பல்வேறு விடயங்கள் தென்னிலங்கையிலே நடைபெற்ற விடயங்கள் எல்லாம் இன்றைக்கு நடைபெறும். உங்களுடைய பாராளுமன்றங்களிலே செங்கோலை தூக்கி கொண்டு ஓடுறது, மிளகாத்தூளை அள்ளி எறிகிறது, கதிரையை தூக்கி எறிஞ்சு விளையாடுறது என்றும் பாடசாலை காலங்களில் நாங்கள் பண்பணிக்கக்கூடிய அந்த விடயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் ஒரு காலத்தில் 2021, 22, 20, 21, 22 பாராளுமன்றங்களில் இந்த விடயங்கள் எல்லாம் தாராளமாக நடைபெற்று அப்போ நாங்கள் விமர்சித்துக் கொண்டோம், என்னடாப்பா தென்பகுதி பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி மண்டகரண்டு ஆகலான்னு பார்த்தா இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களிலும் அந்த விசற்கூத்துக்கள் எல்லாம் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. அப்போ இப்படி இருக்கும் பொழுதும் நாங்கள் என்னத்தை எங்களுடைய சமூகத்தில் என்ன அபிவிருத்தியை கொண்டு வரப்போகிறோம் என்பதுதான் எல்லா மக்களுக்குமே இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கு. கூட்டங்கள் நடைபெறுவதும் கூட்டங்களிலே இருவர் வந்து வாய் தர்க்கத்தில் ஈடுபடுவதிலும் ஆரோக்கியமான விடயங்களுக்காக இருக்க வேண்டும், ஒரு நல்ல மாற்றங்களுக்காக இருக்க வேண்டும், அல்லது இந்த சமூகத்துக்கு கூடிய தீய விடயங்கள் களையப்பட்டு ஒரு அபிவிருத்தி பணிக்காக இருக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு இது ஒரு தனியார் முரண்பாடாக தங்களுடைய குணாதிசயங்களை பகிரங்கப்படுத்தக்கூடிய விடயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறதாக இன்றைக்கு பல்வேறு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் அதான் கூட்டம் போட்டு சண்டை பிடிக்கிறோம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் அதிலும் அதான் கூறியிருந்தார். இறுதியாக அந்த ஆசிரியர் தலையங்கம் எழுதி முடிக்கும் போதும் இந்த நிலைமை தொடர்ந்தால் இது கொலையில் தான் முடியும், கவனம் என்று ஒரு எச்சரிக்கை செய்தியாக அது விடுவிக்கப்படும். அப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னொரு விடயம் இதில் முக்கியமான விடயமாக என்ன இருக்கிறது என்றால், இந்த கூட்டங்கள் இவையெல்லாம் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ஒளிபரப்பப்படுகிறது, செய்திகளாக வெளிவருகிறது, காணொலியாக வெளிவருகிறது, நேரலையாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுதும் எங்களுடைய இளைய சமுதாய மத்தியிலே கொண்டு போய் விதைக்கப்பட போகிறது. இவர்களை பார்த்து இந்த கூட்டங்களிலே சத்தமாக கதைப்பவர்கள், அதிகமாக கேள்வி கேட்பவர்கள், கூட்டங்களில் பண் பண்ணுபவர்கள், கேலி கதைகளை கேட்பவர்கள், அவர்களை ஹீரோவாக இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ள தொடங்கும் இளைஞர் சமுதாயம். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயம் வந்து தங்களுடைய மனதில் என்ன நினைப்பார், ஒரு கூட்டம் என்றால் சத்தமாக கதைக்கலாம், குழப்பலாம், பண்பு இல்லாமல் நாங்கள் கதைக்கலாம் என்ற விடயங்கள் அவர்களுடைய மனதிலே பதிந்து போகும் பொழுது எதிர்காலத்திலே அவர்கள் பங்கு பெற்றக்கூடிய கூட்டங்கள், அவர்கள் ஒரு அதிகாரிகளாக, அவர்கள் ஒரு நிலையிலே வந்து அவர்களுடைய கிராமங்களிலும் அவர்களுடைய பாடசாலை மட்டங்களில் நடைபெறக்கூடிய கூட்டங்களில் அவர்களும் இதே விடயத்தை தான் செய்யப்படும். அப்ப இந்த ஹீரோயிசம் என்பது வந்து எப்படியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, யாரை தலைவர்களாக தெரிவு செய்ய போகிறார்கள்? அண்மையில் இந்தியாவில் கூட இருந்த தலைவன் என்பவர் உனக்குள்ளே இருக்க வேண்டியவனாக இருக்கார், திரையிலே அவனை தேடாது, உன்னுடைய வாழ்க்கையிலே தேடு என்று கூறினார்கள். தென்னிந்தியாவில் இந்த நடிகர்களை வைத்து அரசியல் செய்வது, நடிகர்களை தலைவர்களாக வைத்து தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை உருவாக்குவது என்பதெல்லாம் மிக கேவலமான விடயம் என்று தென்னிந்தியாவில் அண்மையில் ஒரு பேசுபொருள். தலைவனை திரையிலே தேடாதே, உன்னுடைய சமூகத்திலே தேடு என்று கூறுகிறார். அதே போல இந்த இப்படியானவர்களை கதாநாயகர்களாக பார்த்து எங்களுடைய இளைஞர் சமுதாயம் என்னத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்பது விடயம். ஆனால் நாங்கள் கூறுவதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை எல்லாருக்குமே இருக்கிறது. அதிலும் உயர் அதிகாரிகள் இருப்பவர் மக்கள் சேவைக்காக வந்தவர்கள் நிச்சயமாக கேள்வி கேட்கணும். ஆனால் அந்த கேள்வி கேட்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. அது அடுத்தவர்களை பயமுறுத்துவது போல அல்லது அடுத்தவர்களை தாக்கி பேசுவது இல்லாமல் பொது விடயங்களில் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. எங்கள் பிரதேசங்களில் இன்னும் அபிவிருத்தி பணிகள் எத்தனையோ கொட்டி கிடக்கிறது. குறிப்பாக நாங்கள் அடிக்கடி பேசக்கூடிய விடயம் இந்த பண்ணை பிரதேசத்திலே அந்த பண்ணை பிரதேசத்தினுடைய சந்தி இருக்கிற அந்த தபாலகம் இருக்கக்கூடிய அந்த சந்தியிலிருந்து பண்ணை கடற்கரைக்கு செல்லக்கூடிய அந்த பகுதியில் அந்த முத்தவழிக்கு முன்னாலே ஒரு சிறு துண்டு வீதி வந்து இன்னும் சந்தைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சிறு துண்டு வீதி வந்து இன்னும் புனரமைக்கப்படாமல் இருக்கிறது. யாருக்கு பொறுப்பு? ஒரு நயினாதீவு, அங்கே நெடுந்தீவு, குறிகட்டுவானுக்கு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலத்துக்கான பிரதான வீதியாக இருக்குது. அது வந்து மிகப்பெரிய முத்தவழி ஒரு மிகப்பெரிய இடம், அந்த சந்தி வந்து மிகப்பெரிய இடம், அந்த ஒரு சிறு இடம் வந்து இன்னும் புனரமைக்கப்படாமல் இருக்குது. அப்போ அந்த வீதி குன்றும் குழியுமாக காணப்படும் போது அதை பற்றி என்னத்தை நாங்கள் அந்த அபிவிருத்தி நடவடிக்கைக்கு என்ன செய்கிறோம்? கழிவகற்றல் நடவடிக்கைகள் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டாலும் இன்னும் அவை மாற்றங்கள் நடைபெறவில்லை. அதற்கான முக்கியத்துவங்கள் பல கொடுக்கப்படும். பல்வேறு விடயங்கள் எங்கள் பிரதேசங்களில் அபிவிருத்திக்காக கொட்டி கிடக்கும் பொழுது எங்களுடைய மீண்டு அங்கு இழந்து போயிருக்கக்கூடிய எங்களுடைய கல்வி சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்கான விடயங்கள், அதற்கான திட்டங்களாக என்னத்தை கொண்டு வரப்போகும் பல்வேறு விடயங்கள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டும் தேவையற்ற தனியார் முரண்பாடுகள், தனியார் மீதான தனிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் தவிர்த்து இனியாவது எங்கள் சமுதாயம் ஆரோக்கியமான கூட்டங்களை நடத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்காக இல்லாவிட்டால் உங்களுடைய கூட்டங்களை பார்த்து அடுத்த தலைமுறை தயாராகக்கூடிய அடுத்த தலைமுறைகளுக்காக வச்சும் ஆரோக்கியமான கூட்டங்களை, பண்பான கருத்துக்களை கூட்டங்களிலே பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் உயர் அதிகாரிகள், உயர் பீடங்களில் இருக்கக்கூடியவர்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
தினம் தினம் ஒவ்வொரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் இப்படியே நடந்து கொண்டு போனால் தமிழ் மக்களுக்கான மாற்றம் என்பது எப்படி இடம்பெறப் போகிறது என்பதற்கான விமர்சனத்தை உரிய நபர்களிடம் எழுப்ப வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இந்த தமிழ் சமுதாயம் இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு என்ன அப்படி என்று கடந்து போனோம் என்று சொன்னால் எங்களுடைய இடங்களில் வந்து மீளவும் இந்த திண்ம கழிவுகள் பற்றி எரியத்தான் போகிறது. மீளவும் இந்த குப்பை வாகனங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் அது கொடுக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் எங்களுடைய முகங்களை தரிக்கின்ற அளவுக்கு தான் வீதிகள் இருக்க போகிறது. மீளவும் வீதிகள் வெட்டப்பட்டு நீர்க்குழாய்கள் பொறுத்துகின்ற நடவடிக்கைகள் எடுக்க போகிறது. அது மறுபடியும் உரிய முறையில் திருத்தப்படாமல் அது நாதியற்று தான் நிற்க போகிறது. அதையும் தாண்டி குற்றச் செயல்கள் பல அம்பலமாக போகிறது என்பதற்கு எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் நடைபெறக்கூடிய விஷயங்களை பார்க்கிற பொழுது இதுதான் எங்களுடைய எதிர்காலமாக இருக்க போகிறது என்பது எங்களுக்கு வெளிச்சமாக தெரிகிறது. குறிப்பாக நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை கதையுங்கள், மக்களுடைய பிரச்சனைகளை கதையுங்கள், எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது என்று நாங்கள் எங்களுடைய மாவட்டம் சார்ந்து எங்களுடைய மாகாணம் சார்ந்து இப்படி ஒரு பிரதிநிதிகளை அனுப்புகின்ற பொழுது அவர்கள் நீ நான் உனக்கு எனக்கு என்று நான் யார் தெரியுமா நீ யார் தெரியுமா என்று அடிபட்டு கொண்டு போனால் அது இந்த நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இப்படியே போனால் எங்களை நோயாளிகள் ஆக்கி விடாதீர்கள் என்று ஒரு உறுப்பினர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியே போனால் மக்கள் நோயாளிகளாகி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாகி எங்களுக்கென்று பேசுவதற்கு யாரும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் கூட்டம் போட்டு சண்டை பிடித்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையே பேசிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கு யார் குரல் கொடுப்பார்கள்? எங்களுடைய பிரதிநிதிகள் என்று மக்கள் நம்பி உங்களை அனுப்பி வைத்திருக்கின்ற பொழுது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் பேச வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனியதாக ஒரு கூட்டத்தை கூட்டி சமரச பேச்சுவார்த்தைகளோ அல்லது யார் பெரியவர் என்று அடித்து பார்க்கக்கூடிய விவாதங்களையோ தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் வந்து அதை மேற்கொள்ளலாம். மக்களுக்கான இடத்தில், மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் நீங்களே ஒரு கூட்டத்தை ஒருங்கமைத்து அந்த கூட்டத்தில் வந்து ஏகமனதாக ஒரு மனதாக நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் எல்லாம் நிற்கதியாக யாழ் மாவட்டத்தில் பல இருக்கிறது. அதுல இந்த திண்ம கழிவெரிப்பாக இருக்கலாம், செம்மணி தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டவர் தொடர்பான விடயங்களாக இருக்கலாம். அதையும் தாண்டி யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான பல்கலைக்கழகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது தொடர்பாக ஏதாவது ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம். பல பாடசாலைகளில் வந்து மாணவர்களுக்கான அடிப்படை மலசலகூட வசதிகள் மறுசீரமைக்கப்பட வேண்டிய நிலையில் பல பாடசாலைகள் இருக்கிறது. பல பாடசாலை இன்றைக்கு வடமாகாணத்தினுடைய கல்வி வந்து காப்போது சாதாரண பரீட்சையில் பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்று சொன்னால் யாழ் மாவட்டத்திலும் ஒரு பங்கு. இங்கு பல போதைப் பொருள் வியாபாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி பல சட்டவிரோதமான செயற்பாடுகள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தை அதை அந்த மாதிரியான விடயங்களை எப்படி களைவது என்பதை பற்றி நீங்கள் அந்த கூட்டங்களில் கலந்து ஆலோசித்திருக்கலாம் என்று பல இளம் சமுதாயம் துடிப்போடு இருந்தாலும் பல சங்கங்களினூடாக பல செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வந்தாலும் அது செய்வதற்கான சில வழிமுறைகளை தடைகளை போடக்கூடியவாறுதான் சில கட்சி தரப்பினர்களாக இருக்கட்டும், சில உரிய பதவிகளில் இருக்கக்கூடிய உரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் பார்க்கிற பொழுது உண்மையில் கவலையாகத்தான் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை பேசுங்கள், எங்களுக்குரிய பிரச்சனைகளுக்குரிய தேர்வை தாருங்கள் என்று ஒரு குழுவினரை அனுப்பி வைத்தார். அவர்கள் நீ நான் என்று அடிபட்டு கொண்டிருக்கின்ற பார்க்கின்ற பொழுது நிற்கதியாக இருக்கிற தமிழ் சமுதாயம் என்பதுக்கு இதை விட வேறு எந்த ஒரு எடுத்துக்காட்டும் தேவையில்லை. இப்ப யார் இந்த சமுதாயத்தை சீரமைக்க போகிறார்கள், யார் எங்களுக்காக கோரிக்கை கொடுக்க போகிறார்கள்? இந்த அரசிடம், குறிப்பாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அரசிடம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திராணி இல்லாத ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதற்கு இது பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்றைக்கு 2009 யுத்தத்திற்கு பிறகு பல பிரச்சனைகள் இற்றை வரை, இன்றைக்கு 2025 வரை நிலுவையாக இருக்கிறது. சரியான நீதி கிடைக்கவில்லை, சரியான மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை. ஒரு மறுமலர்ச்சி என்பது தமிழ் சமுதாயத்திடம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், செல்வந்தர்கள் எல்லாம் மேலும் மேலும் செல்வந்தர்களாய் கொண்டு செல்கிறார்கள். இந்த வறுமை கோட்டிற்கு கீழ்ப்பட்டவர்கள் எல்லாம் இன்னமும் இன்னமும் வறுமை கோட்டிற்கு கீழ்ப்பட்டவர்களாக போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படி பல நிலுவையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை விட, ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு கூட்டம் நடைபெறுகிறதுன்னு சொன்னால் நான் தான் பெரியவர், நான் இந்த பதவியில் இருந்த நான் எனக்கு இந்த அறிவு இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட அறிவுகள், இன்னைக்கு நாங்கள் பல அரசியல்வாதிகள், இந்த அரசியலுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளை பார்க்கிறோம். கல்வி அறிவே அல்லாதவர்கள் எல்லாம் சரியான அரசியல் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இங்கு இருக்கிறது. ஆங்கில அறிவுதான் அடிப்படை தேவை என்றோ அல்லது குறிப்பிட்ட கல்வி அறிவுதான் அடிப்படை அரசியலுக்கு தேவையோ என்ற மனநிலையிலிருந்து அரசியல்வாதிகள் முதலில் அந்த மனநிலையிலிருந்து வெளிவர வேண்டும். வரக்கூடிய அனைத்து தமிழ் மக்களையும் அந்த மறுமலர்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்விற்காக ஒரு கல்வி சார்ந்தோ தொழில் சார்ந்தோ அவர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதற்காக நாங்கள் இந்த பணியில் அமர்ந்திருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதை விடுத்து இது என்னுடைய பெருமை, என்னுடைய குடும்பத்திற்கு பெருமை, எனக்கு வாகனம் வழங்க வேண்டும் அப்படி என்று சொன்னால்தான் நான் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு செல்வேன் என்பதெல்லாம் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான அரசியல் மனநிலை இங்கு இருப்பவர்களுக்கு இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது நாங்கள் இன்னமும் 10 வருடங்கள் அல்ல 20 வருடங்கள் பின் செல்ல போகிறோம் அப்படி என்பதற்கான அடிப்படை விஷயமாக இது இருக்கிறது. நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்தியுங்கள். இங்கு தமிழ் மக்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைகளை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். இன்றைக்கு மக்கள் பேசவில்லை, மக்களின் பிரதிநிதிகள் பேசவில்லை என்று மண் பேசி இருக்கிறது. இப்படியான நிலையில் இதை பயன்படுத்தி கொண்டு சர்வதேச நீதிக்கான கோரிக்கைகளை முன்வையுங்கள். பல பேசுவதற்கு இருக்கிற பல வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறார்கள். படித்த கல்விக்கேற்ற வேலை இல்லாமல் திணறுகிற சமுதாயம் பல இருக்கிறது. முதலீடுகளை கொண்டு வந்து இங்க என்ன நடவடிக்கைகளை செய்யலாம்? யாழ் மாவட்டம் வடக்கு மாகாணத்தில் எந்த பொருட்களை இன்னும் ஏற்றுமதிகளை அதிகரிக்கலாம்? சர்வதேச சந்தைக்கு இங்க இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களை எப்படி அனுப்பலாம்? பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் பொதுமக்கள் பேசி நாங்களே தீர்த்து களைத்து போக வேண்டிய விஷயங்கள். எங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாம் போய் சொந்த கதை சோக கதைகளை பேசக்கூடிய இடமாகத்தான் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது இருக்கிறது என்பது பொதுமக்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் தான். இதை வைப்பதற்கு பொதுமக்களுக்கு முழு உரிமையும் இருக்கிறது என்பதையும் நாங்கள் இங்கு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. ஹரிகரன்.
நிச்சயம். அப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இனியாச்சும் ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக இந்த வருடத்தினுடைய 6 மாதங்களை கடந்து விட்டோம், 7வது மாதத்திலே நிற்கிறோம்.
வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி இந்த முறையும் திருப்பி அனுப்ப போகிறீர்கள். இன்னமும் திட்டம் பட்ஜெட்டுக்கான திட்டம் திட்டம் என்றால் எப்பொழுது அவற்றை பயன்படுத்த போகிறோம்? ஒரு 6 மாதத்தில் அவற்றை பயன்படுத்தி முடிக்க போகிறோம் அல்ல திருப்பி அனுப்ப போகிறோம் என்பதுதான் இன்னொரு கேள்வி. அதை தாண்டி கதைக்கக்கூடிய விடயம், கழிவகற்றலை பற்றி கதைக்கக்கூடிய விடயம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். பிரச்சனைகள் நிறையவே கழிவகற்றலுக்கு. ஆனால் எந்த விடயத்தை எப்படி கதைக்கிறோம் என்பதை பொறுத்துதான் அந்த விடயம் உருவாக்கக்கூடிய மாற்றம் என்பதில் தங்கியிருக்கு. நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம் அவையினால் அல்லது அவைக்கு சென்று சேர முடியாத விதத்திலே நாங்கள் கதைத்தால் நாங்கள் கோமாளிகளாக்கப்படுவோம். இன்றைக்கு வந்து இந்த விடயத்தை இவர் கதைத்தார் என்பதை தாண்டி இவர் இந்த விடயத்தை குழப்பினார் என்றுதான் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப சேர வேண்டிய நல்ல விடயங்களும் எங்களுடைய சொற்களால் சில இடங்களிலே திசை மாறி போகும். சுழல் வல்லன் சோர்விலான் அவைக்கஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்று வள்ளுவம் பேசுகிறது. ஆனால் சுழல் வல்லன் என்பது வலிமையான சொற்களை கூறுவது. வலிமையான சொற்கள் என்றால் ஒரு ஆக்ரோஷமாக அல்லது ஒருவரை அடித்து அவரை பேச முடியாமல் இருப்பதல்ல வலிமையான சொற்கள். கூறக்கூடிய சொற்கள் வந்து அந்த அதனுடைய நோக்கத்தை அடைந்ததா? ஒரு அம்பு செலுத்துகிறோம் என்றால் அந்த அம்பு அந்த இலக்கிலே பட வேண்டும் என்றால் அந்த இலக்கிலே பட்டால் தான் அது வலிமையான அம்பு, அம்பெய்தவன் வலிமையானவனாக இருப்பான். அப்ப சொல்லி என்பதும் வில்லிலிருந்து வெளிப்படுகிற போதுதான் இந்த சொல் எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய சொல். அதனுடைய வலிமை என்னவென்றால் அந்த சொல்லுக்கு நாங்கள் எதற்காக அந்த சொல்லை பயன்படுத்துகிறோமோ அந்த நோக்கத்தை அந்த சொல் அடைந்ததா? ஒரு மாற்றம் நிகழ வேண்டும், கழிவகற்றிலே மாற்றங்கள் வர வேண்டும், இந்த பிரதேசங்களிலே கழிவகற்றல் சீராக இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் ஒரு சொல்லை உதிர்க்கிறோம் என்றால் அந்த சொல் அந்த அவையிலே மாற்றங்களை உருவாக்க தொடங்கி அந்த அவையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பிரதேசங்களில் மாற்றங்களை உருவாக்கினால் நாங்கள் உதிர்த்திருக்கக்கூடிய அந்த சொல்லுக்கு வலிமை இருக்கிறது. அது வலிமையான சொல். அதைத்தான் சுழல் வல்லன் என்று கூறுவார். ஆனால் எங்களுடைய நோக்கமே வந்து அடுத்தவரை காயப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம் இருந்தால் அந்த சொல் அவரை காயப்படுத்தினால் எங்களுடைய சொல் வந்து வலிமையான சொல். ஆனால் அந்த நாங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய நோக்கம் எங்களுடைய மனம் என்பது வேறாக இருக்குது. அப்ப சுழல் வல்லவர், சொல்லில் வல்லவர்கள் என்பது தங்களுடைய வார்த்தைகளை வந்து மாற்றங்களுக்கான வார்த்தை, தங்களுடைய வார்த்தை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று யோசிக்கிறார்களோ அந்த வார்த்தை அந்த இலக்கை அடைய வேண்டும், அந்த மாற்றத்தை உருவாக்கினால்தான் அவர்கள் சொல்லில் சுழல் வல்லவர்களாக இருப்பார், சொல்லில் வல்லவர்களாக இருப்பார். எனவே நாங்கள் நன்றாக பேசுகிறோம், ஆக்ரோஷமாக பேசுகிறோம், அதை பேசுகிறோம், உணர்ச்சி வசமாக பேசுகிறோம் இல்லாமல் சமூகத்துக்கு தேவையான விடயங்களை பேசுகிறோமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அதே போல இந்த மட்டக்களப்பு பிரதேசத்திலே வந்து இந்த டிராக்டர், குப்பை டிராக்டரை வந்து தங்களுக்கு வாகனம் வழங்கப்படவில்லை என்று உறுப்பினர்கள் வந்து குப்பை டிராக்டரை வந்தது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு. அப்ப இது வந்து என்ன ஒரு நீதியை எங்களுக்கு கற்றுத் தருகிறது என்றால், எங்களுக்கான வாகன வசதிகள், எங்களுக்கான இந்த சுபோகங்கள் இல்லாட்டாய் வந்து நாங்கள் அரசு சொத்துக்களை பாவிச்சு அன்றைக்கு குப்பை அள்ளுறதை நிப்பாட்டலாம், குப்பை அள்ளுறதுக்கு போகிற வாகனங்களை நிப்பாட்டலாம், அந்த பணியாளர்கள் அந்த டிராக்டர் வேலை செய்யக்கூடிய 3-4 பணியாளர்களை அன்றாட வேலையை தடைப்பட செய்யலாம் என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுவதாக. அப்ப இனியாவச்சும் வித்தியாசமாக செய்கிறோம் வித்தியாசமாக செய்கிறோம் என்று வித்தியாசமாக செஞ்சு நோண்டியாகாம தயவு செய்து மக்களுக்கான ஏதாவது ஒரு பணிகளை செய்யுங்கள். எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது, நிறைய மாற்றங்கள் தேவை இருக்கிறது, அதற்கான காலம் கொஞ்சம் கனிந்தது போல இருக்கிறது. இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் இனி ஒருபோதும் எங்களால் எழும்ப முடியாது என்பதை உணர்ந்து கூட்டம் கூட்டமாக அடிபட்ட இனத்திலிருந்து இன்றைக்கு கூட்டம் போட்டு அடிபடக்கூடிய இனமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்ற நிலையை மாற்றுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம்.
கூட்டம்
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.